എടിക്ക കൊടുരല്ലട കാോസാര

யாகிரங்க சோரா பரவாயே ரதெல்லா பரவாயே தோய்னம பரவாயே தோதিল্লা போகாக ஏனோ இதல்ல சௌதா

திங்க மேலி பங்காளி தரணி கலாச்சிங்க மேலா பங்காதி தரணி அமை நிந்தேன்ளவில்லா பர நே ஆடுலா ோுவ ஏதோலா எத்தி முத்தாடி கூடி சலா நோடி கலிலி அழுத்த பாலா

பரு தந்தில்லுவை பருவாங்க தந்தில் ஏசார ಐಲಾ ವರ್ಮಿಲ್ಲ ಕಟ್ಟಿನ ತಡ ಮಜಲಾ ಇದು ಕೇಳು ನಿನ ಗಿರೋಲ್ಲ ತಿಯರ ಮಜಲಾ ಕೇಳೋ ನಿನ ಅಲ್ಲ ட மசலா இது கே நினாது எட மஜலா கேது எடுதீரோ அல்ல தகனாலும் நோடி அசலா நோடி அசலா அப்படி மகன புரா ಬರುವ ಏನು ತಂದಿಲ್ಲ ಲ ಗೇನು ವೈದುಲ್ಲ ಬರು ಆಗ ಏನು ತಂದಿಲ್ಲ ಲ ಗೇನು ವೈದು

മേല അടുത്ത തായി അനോക്കാവില്ല నిందే నిందే నినగ తిడ పర నిందే ఆడు నిందే నినగ పర నిందే ఆడు ஏதா ஆகா வருதில்லோ ஆக ஏ அறிமதலா தேவ பா

வாக பருவாக ஏணு தந்தில்லாத் ஒவ்வாக ஏனு வைதுல்லாத் பருவாக ஏனு தந்தில் லா ஏனு வேண்டு கஷோலா வரவாக வேலா வருவாக ஏதோ எல்லா போகுவாக எது வேதோலா பேரின மேலாத்திர ம எதாடங்க இடி பே சீர மையால எத்த நாடங்க இடிவே சால அவனால எத்தான ஹிடிபெக் சால

லுவயல மக்கள்கடி அல்ல உணத்தார பல்ல மக்கை சி அல்ல நின்னிருப்பா

வயதுலா தகுவாக ஏனுவை துலா தர்ம மாடு பயில அது இருந்து பயில அது இத்தபி ஹர்ம மாறி பயில அது இத்த நபர் மாறி பைலா அது இறத்தபால

உயுலா ஒரு மாதிரியா உகுவாக ஏன் வைதுலா ஜெயர நடமையால தை லட்சுமி தோழிதே மால ஜயர் நடமையாலா தை லட்சுமி தோழி மைலி தோறவீமா ஜன அடமாளி தோறிவால ரவி பரோறையா சப்பாட்டில பரோறியல்ல சப்பாட்டரா தம்ம ஆடத்தார ಂಗಿಲ್ಲಾ ಹೋಗುವಾಗ ಏನು ವೈದಲ್ಲ ಬರು ಆಗ ಏನು ಗಂಗಿಲ್ಲ ಹೋಗುವ ಏನು ವೈದಲ್ಲೆ யரோலா ஏழுவெணு கதைய நொந்தூழுவனு கதையோளிகாஷர நந்தூத் அடத அடதாய மயமீத் நாயசு கே வர கடிமேத் அடதந்த தாயிய மயமேத் நாயசு கே வர கடிமே 难改习惯啦。